சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் திருமோனம் முதல சேர்ந்த மாயாண்டி செல்வி அவரது பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பியை சேர்ந்த சோனைசாமி குழு வீரர்கள் கடுமையாக பரவி கொண்டிருக்கின்றார்கள் காலை நேரத்திலே கண்கொள்ளாத காட்சியாக நீங்கள் அவனோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்போவ நம்புரை சேர்ந்த மாயாண்டி சேர்மையை மாவட்டத்திற்கு பெருமை செய்தோம் என்று ஒரே நோக்கத்தோடு அனுப்படியை சேர்ந்த அனுப்பியைச் சேர்ந்த சோனை சாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக பரவிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமது முருகேஸ்வரி சரவணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று எல்லாத்தையும் எழுதி மதுரை தெற்கு ஒன்றியத்தினுடைய இளைஞரணி ஒத்தம்பட்டியத்த சேர்ந்த திரு சுனீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மதுரை கிழக்கு தெற்கு வண்டியத்தின் இளைஞரனுடைய ஒத்தம்பட்டித்திற ஏபி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மேலும் துதிக்கவாங்க தூதிட்டு வந்துருவேன் வெள்ளியம்புட்டத்தை சேர்ந்த ஆறுமுகம் சேர்மை சார்பாக ஒரு ஐநூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு குவிந்த வண்ணம் விழா கமிட்டி வழக்கு வரிசை தொகை ஒன்று அல்ல ஏழா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற திருப்பாவனம் புதுவரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை தம்பி அந்த காலையை எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட அனுப்பாடி சேர்ந்த சோழஞ்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமூரை சேர்ந்த திரு சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் துணை சேர்மான் உயர் திரு அண்ணன் வினோத் அவர்கள் சார்பாக மேலும் ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாநிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஒன்றிய துணை ஆர் வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணியினுடைய ஒத்தப்படி திரு சுதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மதுரை கிழக்கு தெற்கு ஒட்டிய இளைஞரனுடைய ஒட்டப்படி திரு ஏ பி கார்த்திக் அவர்கள் தருவாக ஒரு வெள்ளி நாணயம் முன்னாள் துணை சேர்மான் உயர் அவர்கள் சார்பாக ஒரு ஐநூத்தி ஒன்று மேலும் தங்க நாணயர் வெள்ளி நாணயத்தை வழங்கி திருப்பிய மேலும் ஒரு வெள்ளி நாணயம் மதுரை மாவட்டம் தெற்கு பெட்டாமணி சென்ற வடமாடு

முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய தொழிலாளர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் மடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே களம் கண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருமவனம் முதரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை வருது காலை தம்பி அடுத்த மாட்டு டீம் அறுபத்திரியா அடுத்த மாட்டு டீம் அறுபத்திரு நீ சொல்லி உனக்கு ஏன் தம்பி இந்த முன்னாடி இருக்கிறாங்க உட்கார்ந்து மதுரவில் அறிவியல் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய அணியினுடைய சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா இந்த வடமாடு திருவிழாவிலே மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற திருப்பூர் முதலில் சேர்ந்த மயாண்டி சேர்வை அவரது காலை அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் அனுப்பா நடிக்கு பெற்றுச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு அனுப்பா நடிகை சேர்ந்த சாமி குழு வீரர்கள் கடுமையாக பரணி கொண்டிருக்கிறார்கள்

ஒன்றுல்ல சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்தா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பெற்றவன முதுவரை சென்ற மயாண்டி சேர்வு வர்றதுக்காக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு துணைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக பரணி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பல்வேறு வடபாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தண்டி சென்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறம்பு பயிரை தண்டி சென்று

நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் படப்பாடு திருவிழா வீரர்களே மாடு களம் இறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டனர் வீரர்களே மாடு களம் இறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டனர் எங்களுக்கு அழைப்பினை ஏற்றி வரைய பெண்கள் தமிழக வெற்றி கழகம் மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் மாநில துணை செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை அவருடைய விழா குழுவின் சார்பாக வரைவ வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் எங்களது அழைப்பினை

மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றியம் இளைஞரணி வத்தம்பட்டி ஸ்ரீசரன் அவரின் சார்பாகி ஒரு வெள்ளின் ஆணையம் மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணி வத்தம்பட்டி ஏபி கார்த்திக் அவரின் சேர்பாகி ஒரு வில்லின் ஆணையம் மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி வ வடமான மஞ்சியூரற்ற மற்றும் மாடுபுடி குழு ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஃபைனான்சர் ஹரி கிருஷ்ணா அவரின் சார்பக ஒரே வில்லியன் ஆணையம் ஏழு கிருபணி ஒழுங்கும் பரிசு உட்கொள்ள இருந்த ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஏழு வருவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கருது கொண்டிருக்கின்றன இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே எங்களது அனுப்பிட்டு வருகை பிரிந்துள்ள மீனாட்சி சொல்ல சுரமையாளர் ஜெயராஜ் அவரின் சார் அவருடைய விழாக்களின் சார்பாக வருக வருக நான் போட அளிக்கப்படுகிறார்கள் இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம் சிவகங்கை மாவட்டம் மயில் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர்களும் தங்கள் கொண்டு விளைந்து மைதானம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கிக் கொண்டு வைக்கின்றன காலங்கள் கண்டு வர வைக்கின்றன பரிசு காலையா கால இருக்கலாம் ஊரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐதே நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்பவன முதலமைச்சர் மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது அந்த காளை எப்படி முடித்து பரிசுத்தவை வேண்டிய திரும்ப ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனல் பறக்க பொழிந்து பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு கலம்பரங்கப்பட்டி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவன முதுவரை சேர்ந்த மயாண்டி சேர்வி அவரது காலை தம்பி இங்கிட்டு வந்துருங்க இங்கிட்டு வந்துருங்க தம்பி இங்கிட்டு வந்துருங்க அந்த காலை எப்படி பிடிச்ச பரிசு தொகை மதுரை மாவட்டம் அனுப்பா நடிக்கு பெற்று செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்தோடு அனுப்பா நடிச்சிருந்த சோழிசாமி வீரர்கள் கடுமையாக மரடி கொண்டிருக்கிறார்கள் வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது வரிசைத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை செய்திடலாம் மிச்சிட்டு ஸ்ரீவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மோத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரோட நூற்றாண்டு நிறைவேழாபி முன்னேற்ற ஏன் ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் விவசாய அணியினுடைய வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் உடம்பாடு திருவிழா வரிசத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன வரிசத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள மூன்று நிமிடங்கள்

வீரர்களும் சிறப்பான வீரர்கள் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணி மற்றும் தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் திருவிழா வீரர்களே

வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கண்டு நனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பெரும்பாலும் புதுவை சேர்ந்த மயாண்டி சேர்வைய வந்த காளை அந்த காலை கட்டாயம் பிடித்து பதிகையும் சிறப்பு பதிகாயும் பெற்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பா நடிகை சேர்ந்த சோனிச்சாமி வேறும் கடுமையாக பாராட்டிக்கொண்டிருக்க கடைசி ஒரு நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கொடைவது வெற்றி கணி பெறுவதற்கு பெருமை சேர்த்திட அனுப்பி பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற திருப்பவன முதவரை சென்ற மாயாண்டி சேர்வு காய் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது